அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டிச்சிங்க்கு தேவையான என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு ஒவ்வொரு இதாக வந்து உங்களுக்கு explain பண்ணி சொல்கிறேன், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, ப்ளஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து டேப்பில் வந்துட்டு இன்ச்சஸும் சென்டிமீட்டரும் இருக்கிற மாதிரி டேப்பு வாங்கிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஏங்கிறத நான் உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு இன்ச்சஸும் சென்டிமீட்டரும் இருக்கிற மாதிரி இருக்கிற டேப் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம தைக்கிறதுக்கு தேவையான நூற்கண்டு ஒயிட் வாங்கிக்கிட்டாலும் சரி, நம்ம தைக்க போகிற கிளாத்துக்கு ஏற்ற கலர்ஸ் வந்து வாங்கிக்கிட்டாலும் ஓகே. அதுக்கப்புறம் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து ஊசி வந்து நீடில் வந்து இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் நூல் வந்து கோர்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த வந்து நூல் கோர்க்குற இந்த ஒரு இது ஒன்று வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மிஷின் ஊசி. மிஷின் ஊசியில் வந்து 16ஆம் நம்பர் ஊசி வாங்கிக்கோங்க. இந்த சின்ன மிஷினுக்கு இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் பழகிறது எல்லாமே சின்ன மிஷினில் பழகுவீங்க. அப்படிங்கிறப்ப வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கிற பெரிய அது ஊசி, மிஷின் ஊசி வந்து வாங்கிக்கோங்க. இது ஃப்ளாட் ஊசி, சின்ன மிஷினுக்குரியது இது 16ஆம் நம்பர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து எம்மிங் ஊசி. எம்மிங் ஊசியில் எப்பயுமே இங்கே பாருங்கள், இந்த ஹோல் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க, சின்னதாக இருக்கிறத வேண்டாம். அது வந்து உங்கள் கை வந்து குத்திடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஹோல் பெருசாக இருக்கிற மாதிரி வந்துட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய ஊசி, ஒயிட் பென்சில், எல்லோ பென்சில் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. சாக் பீஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. டிசி கட்டிங் ஒன்று வாங்கிக்கோங்க. அது வந்து ரொம்ப நுணுங்கி போயிருங்கிறதுனால வந்துட்டு சாக் பீஸ்னால் வந்து உங்களுக்கு அவ்வளோக்கா இதாகாது. பட் வந்து கொஞ்சம் சேர்ற வரைக்கும் டஸ்ட் அலர்ஜி மாதிரி வரும். அதனால் நீங்கள் வந்துட்டு டிசி கட்டிங் ஒன்று வாங்கிக்கோங்க. இது வந்து சின்ன மிஷினுக்குரிய பாபின் கேஸு, ஓகேங்களா? பாபின் கேஸில் கூட வந்துட்டு நம்ம பிராண்டட் வந்து வாங்கிக்கோங்க. ஹையான்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு பிராண்டட் இருக்கும், அது நல்லாயிருக்கும், அது வாங்கிக்கோங்க. எஸ்பியும் வந்து சில இதில் வந்துட்டு பிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று, அதுவும் வந்து உங்களுக்கு செட் ஆகும். அந்த இதுவும் வந்து ஒரு இது வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? இந்த பாபினில் வந்து இந்த ஹோல் இருக்கிற பாபின் வாங்கினாலும் ஓகே தான், இந்த மாதிரி ஹோல் இல்லாமல் இருக்கிற பாபின் வாங்கிக்கிட்டாலும் ஒன்றும் ஓகே தான், ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பிளாக் மார்க்கர், இது கிளாத் கட் பண்ணுற சிஸ்ஸர், பிளாக் சிஸ்ஸர், பேப்பர் கட் பண்ணுற சிசர் இது வந்து கிளாத்தும் கட் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியில் இருக்குது. அது வந்து பேப்பர் கட்டிங்க்கு வாங்கிக்கோங்க. இது துணியும் கட் பண்ணிக்கும். துணியும் கட் பண்ணி துணி கட் பண்ணுறது சாணம் பிடிச்சிக்கலாம் இதை. ஆனால் நம்ம பேப்பர் கட் பண்ணுறதுக்கு தனியாக சிசர் இருக்குது. இதே மாதிரி வந்து பிளாஸ்டிக் இது இருக்கும், கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதாவது வந்துட்டு இந்த இது கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்கும். அது வந்து பேப்பர் கட்டிங்க்கு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து நியூஸ் பேப்பர், அதுக்கப்புறம் கிளாத்து. கிளாத்து வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கர்ச்சிப் தைக்கிறதுக்கும் ஸ்டிச்சஸ் வந்து ஓட்டி பார்க்குறதுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து கிளாத் வந்து வாங்கிக்கோங்க. இதுதான் வந்து தையலுக்கு வந்து தேவையான பொருட்கள். அதுக்கடுத்து வந்து ஒவ்வொன்றா வந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதை வந்து இப்போதைக்கு வாங்கிக்கோங்க. Thank you.